உடம்பு சரியில்ல சு கொஞ்ச நேரம் பேசு எனக்கு உடம்பு சரியில்ல கொஞ்ச நேரம் பேசுனா யதார்த்தமா ஒரு கேரக்டர் வந்து போர்ட்ரை பண்ணுவாங்க இவங்க நடிக்கிற மாதிரியே இருக்காது ஏன்னா அந்த கேரக்டர் வந்து கம்ப்ளீட்டா உள்வாங்கி அதை வந்து மக்கள் கிட்ட போய் சேர்க்கிற ஒரு நடிகை நம்ம எல்லாருக்குமே இவங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இவங்க ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ல இருந்து இன்னைக்கு வரைக்குமே நம்ம எல்லாருமே அவங்களோட நடிப்புக்கு பெரிய பெரிய ஃபேன்ஸ் அதை தாண்டி இப்போ நான் சொன்ன மாதிரி ரீசெண்ட் ரெசிபியன்ட் ஆஃப் நேஷனல் ஃபிலிம் அவார்ட்ஸ் காதலிக்க நேரம் இல்லையோட கதாநாயகி நித்யா மேனன் அவர்களை பேச அழைக்கிறேன் தேங்க்யூ எவ்ரிபடி ஃபார் பீயிங் ஹியர் இந்த படம் ஃபஸ்ட் டைம் நான் இந்த நரேஷன் கேட்டது வாஸ் அ இயர் அண்ட் அ ஹாஃப் பேக் கிரு என கால் பண்ணி நான் வந்து டிரைவ் பண்ணிட்டு இருந்தேன் அப்போது ட்ரைவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த ஃபுல் படத்தை நான் வந்து நரேஷன் கேட்டேன் எனக்கு நரேஷன் கேட்கும்போது அந்த படம் எனக்கு தலையில் அப்படியே ஓடும் அப்போலேருந்து இப்போ வந்து இதை ஃபஸ்ட் டைம் இங்கே பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தேன்னா ஸோ இங்கே பார்க்கும்போது இட்ஸ் லைக் இட்ஸ் அ வெரி பியூட்டிஃபுல் ஃபீலிங் அண்ட் எப்போவுமே அது இருக்கும் என் தலையில் அது ஓடின அந்த படம் அதே மாதிரி டிரான்ஸ்லேட் ஆகுமா இந்த ஸ்க்ரீனில் ட்ரான்ஸ்லேட் ஆகுமான்னு எப்போவுமே ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும் எனக்கு அம் ஸோ ஹாப்பி இந்த ஃபைனல் ப்ராடக்ட் வந்து இது பார்க்கும்போது அது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது கிரு வந்து ஷீஸ் அ வண்டர்ஃபுல் ரைட்டர் எனக்கு நாட் ஜஸ்ட் ஆஸ் அ டெரக்டர் பட் ஆஸ் அ பர்சன் எவ்ரி திங் ஐ வெரி ஃபாண்ட் ஆஃப் ஹர் ஸோ விஷ்யூ த பெஸ்ட் கிரு அண்ட் எல்லாருமே மை மை வண்டர்ஃபுல் காஸ்ட் மை ஃப்ரெண்ட்ஸ் ரவி வினய் பானு யோகி யோகிபி எல்லாருமே ஒரு செட்டில் வந்து ஈவன் ஒருத்தர் ஒன் பர்சன் வந்து ஈகோ எடுத்துகிட்டு உள்ளே வந்தால் அது வந்து ஒரு டிஸ்டர்பிங் விஷயமா இருக்கும் இந்த செட்டில் மட்டும்தான் அந்த மாதிரி ஒருத்தர் கூட இருக்கலை நாட் ஃப்ரம் த ஹீரோ நாட் ஃப்ரம் த டெரக்டர் நாட் ஃப்ரம் எனிபடி ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் எப்போவுமே ஐ வில் ஆல்வேஸ் ரிமெம்பர் அண்ட் லைக் ஐ ஆல்வேஸ் சே அவங்க கூட வந்து ஃபார் அ லைஃப் டைம் இஃப் ஹேவ் டு டூ ஃபில்ம்ஸ் ஆல் பி ஹாப்பி இந்த க்ரூ கூட பண்ணுறது அந்த ஃபைனல் அவுட்புட் வந்து ரமான் சரோட மியூசிக் ரமான் சார் பண்ணுறாங்கன்னு கிரூ சொன்னப்போ அது ஒரு பெரிய ரிலீஃபாக இருந்தது இந்த மாதிரி ஒரு படம் ரமான் சார் பண்ணால் அது வந்து டாப் லெவலில் இருக்கும் அதுக்கு மேலே நோபடி கேன் டூ பெட்டர் தென் ஹேம் so uh, final product one uh, the visual is the most the most important and uh, gimic you have done the best that we could have got for this film thank you for making us look so wonderful and for making the film look so rich and so beautiful <coughs> <Come on. coughs> சரிய ஸோ கொஞ்ச நேரம் பேசுனா ஸோ எவ்ரிபடி இந்த க்ரூ லாரன்ஸ் கிஷோர் லத்தா எவ்ரிபடி எல்லாரும் ஒன்றா வந்து இந்த படத்தை இந்த மாதிரி பண்ணியிருக்கோம் அண்ட் நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கேன் இந்த படம் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு எப்பவுமே நான் யோசிச்சுட்டு இருப்பேன் ஒரு பவுண்ட்ரிஸ் எல்லாம் பிரேக் பண்ணி ஒரு பாத் பிரேக்கிங்கான ஒரு ஃபிலிமாக இருக்கும் ஸோ அண்ட் ரொம்ப ஃபன்னாக இருக்கும் ராம் காம்னு நம்ம சொல்ல முடியாது ஏன்னா ஒரு ஃபிலிம் ஒரு லைட்டர் ஜானர் ஆகிட்டால் அதை ராம் காம் அதுக்கு ஒரு பேர் தான் இருக்குது ராம் காம் பட் தட்ஸ் நாட் ட்ரூ அது ராம் காம்னு சொல்ல முடியாது அது ஒரு ரொமான்டிக் ட்ராமான்னு சொன்னால் தேர்ஸ் அ லாட் ஆஃப் ட்ராமா தட் இஸ் தேர் இந்த ஃபில்ம் <clears throat> so, um, <laughs> so, um நான் வந்து லைக் அ செட் நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கேன் இந்த படத்தை இந்த படத்தை பார்த்து அண்ட் எனக்கு இப்போ எக்ஸைட்டடாக இருக்குது தியேட்டரில் நான் போய் பார்க்கணுன்னு ஸோ ஐ ஹோப் எல்லாருமே போய் பாருங்கள் பொங்கல் இவ்வளோ ஆன ஒரு நாள் அந்த நாள் நம்ம வரோம் ஸோ வி ஆர் ஆல் சூப்பர் த்ரில்டு அண்ட் ப்ளீஸ் வாட்ச் த ஃபிலிம் அண்ட் என்ஜாய் த ஃபிலிம் தேங்க்யூ Thank you so much, ma'am. And get well soon. Next time, எந்த படம் எந்த ப்ராஜெக்ட் எந்த வெப் சீரீஸ் எடுத்தாலுமே அதில் வந்து ரசனை தன்மை மட்டும் குறையாம எப்போவுமே பார்த்துப்பாங்க அந்த மாதிரியான ஒரு திறமையான தைரியமான இயக்குனர் திருமதி கிருத்திகா உதயநிதி அவர்களை பேச அழைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் மீடியா பீப்புள் எப்போதுமே சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க நான் இப்போ வரைக்கும் எல்லா படமும் எடுத்தது இங்கே இருந்து எனக்கு உங்கள் ஃபீட்பேக் கொடுத்துருக்கிறீங்க ஸோ காதலிக்க நேர்மில்லை பார்த்துட்டும் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்ட்டு நான் அவளோட காத்துட்ருக்குறேன் இப் ஜெயம் ரவிக்கிட்ட நான் வந்து காதலிக்கு நேரமில்லை அப்போ கதை அப்போ பேர் கூட டைட்டில் கூட இல்லை இந்த கதை மட்டும் இருந்துச்சு அவர்கிட்ட சொல்லும்போது இப்போ இருக்கிற ஆக்டர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா படத்தில் எத்தனை கத்தி வரும் எத்தனை கன்ஸ் வரும் எத்தனை சண்டை வரும் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அவங்க அதுதான் அவங்க கேட்பாங்க இந்த படத்தில் வந்து ரவி நம்ம நம்ம ஒரு பட்டர் நைஃப் கூட யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னேன் தைரியமாக அந்த படம் யூஸ்வலாக ஒரு ஆக்டர் வந்து கொஞ்சம் ஆக்ஷன் படமே பண்ணிகிட்ருக்கிறேன் நான் இந்த அந்த இமேஜ் நான் மெயின்டைன் பண்ணும் இந்த இமேஜ்க்குள்ளே நான் திருப்பி வந்துட்டேன் நான் அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும் ரவிக்கு ரொம்ப கிளியராக ஃபஸ்ட்டே எடுத்தோடனே நான் பண்ணுறேன் அவ்வளோ தான் அதுக்கப்புறம் நோ லுக்கிங் பேக் வேறு எதுவுமே கேள்வி கேட்கல தைரியமாக என்னை நம்பி அவர் வந்து இந்த கதை பண்ணார் ஸோ தேங்க்யூ ரவி அண்ட் நீங்கள் பாலச்சந்திர சாரோட என்னை கம்பேர் பண்ணும்போது எனக்கு ஒரு ஒரு வாட்டி ஐஎம் கெட்டிங் கூஸ் பம்ப்ஸ் பிகாஸ் ஐ லைக் ஓவர் ஓர்வென் பை தேட் ஐ அடோர் ஹிம் நித்யா மேனன் வந்து நான் அவங்க சொன்ன மாதிரி அவங்க அவங்கக்கிட்ட கதை சொல்லும்போது எனக்கு தெரியும் அவங்க ரொம்ப செலக்டிவாக கதை பண்ணுவாங்க அண்ட் ஆல்ரெடி அவங்களை பற்றி என்ன நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்னா அவங்க எல்லாத்துலேயும் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க ஸ்ட்ரெயிட் ஃபார்வ்டாக இருப்பாங்க சம்டைம்ஸ் சில இடத்துலலாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்க கூட நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் ஸோ வென் ஐ வென் ஐ மெட்யூ நான் அந்த ஒரு இதில் தான் இருந்தேன் ஸோ ஃபஸ்ட் டைம் ஷூட்டிங் போகும்போது அவங்க அவங்ககிட்ட நம்ம எப்படி பேசுறது டக்குன்ட்டு ஏதாவது இதாகுமா ஏதாவது அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்களா ஏன்னா நான் எனக்கு வந்து வேறு ஐ ஐம் லைக் எக்ஸாக்ட் ஆப்போசிட் ஃப்ரம் டூ டுடே எக்ஸாக்ட்லி பட் அதுதான் வெளியில் ஏன் அப்படி பேர் அவங்களுக்கு ஸ்ட்ரிக்ட் ஆஃபிட்ருக்கு தெரில டூ டுடே ஐ வீல் லைக் தட் இட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் தட் இஸ் கோன் டு லாஸ்ட் ஃபார் எவர்ன்ற மாதிரி தான் ஸோ அந்த அளவுக்கு வந்து கம்ஃபர்ட் அந்த அளவுக்கு இந்த காதலிக்க நேரமிலைக்கு ஒன் ஆஃப் த மெயின் பில்லருன்னு சொல்லலாம் சொன்ன மாதிரி ரவி சொன்ன மாதிரி அவங்களோட கேரக்டர் அந்த போல்டாக அதை ஏற்றுட்டு பண்ணுறது வந்து நிறைய பேர் அதை பண்ண மாட்டாங்க ஸோ தேங்க்யூ நித்யா அண்ட் வினய் வினய் வந்து அவர் இந்த பட ஓகே சொல்ல எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ண படம் அவருக்கு கதை சொல்லும் போது அப்படியே யோசிச்சாரு கிரு ஓகேயா இது வந்து எப்படி அது மாதிரி ஏதாவது டைப் காஸ்ட் அதெல்லாம் எதுவுமே இல்ல வினைமலைஸ் லாட் ஆஃப் திங்ஸ் அப்படின்னு சொல்லும் போது அவங்க ஓகே ஐ கம்ப்ளீட்லி ட்ரஸ்ட் யூ அப்படின்னு சொன்னது தான் அவர் இன்னைக்கு வரைக்கும் அவர் ஃபுட்டேஜ் எப்படி என்ன ஏது எதுவுமே கேட்கல அவர் வந்து ஐ திங்க் அதனால தான் அவர் ஒன் ஆஃப் த லைக் பெஸ்ட் ஆக்டர்ஸ் வேர் இஸ் வில்லிங் டு டூ டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் இன்ஃபேக்ட் நான் அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்கும்போது அவங்களும் ஒரு பயத்தில் இருக்கிறாங்க ஐ திங்க் ஒரு ஆக்டராக பயப்படவே கூடாது யூ யூ ட்ரை லைக் நீங்கள் சொன்ன மாதிரி யூ மை ஃபெயில் இட் மை நாட் ஒர்க் அவுட் பட் நீங்கள் ட்ரை பண்ணலன்னா தென் ஆக்டராக இருக்கும்போது நாங்கள் டைரக்டர்ஸ்லாம் மோர் ஆக்டர் ஷுட் கம் மோர் கேரக்டர்ஸ் அப்போ தான் நாங்கள் எழுதுவோம் மோர் புதுசாக ட்ரை பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு ஸ்கோப் கொடுத்தீங்க அண்ட் டிஜே பானு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப யோசித்தாங்க ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டராக ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரோலாக எனக்கு வெரி க்ளோஸ் டு மை ஹார்ட் அந்த கேரக்டர் ஸோ ஃபஸ்ட்டு வந்து இல்லை ஐ எம் நாட் டூயிங் நான் வந்து மெயின் டீட்ஸ் கொஞ்சம் பண்ணுறேன் பட் இது வந்து ஒரு ஸ்மால் பட் இம்பார்ட்டன்ட் ரோலாக இருந்துச்சு ஃபஸ்ட்டு பண்ணலன்ட்டாங்க அதுக்கப்புறம் என் டீமில் வந்து ஒரு இருபது பேர் ஃபோட்டோ காட்டியிருப்பாங்க இருபது பேரோட வீடியோஸ் காட்டினாங்க எல்லாமே காட்டினாங்க நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இவ்வளோ நல்லா இருக்காங்க ப்ரொடக்ஷன் எல்லாருமே சொன்னாங்க எல்லாம் அந்த இருபது பேரையும் பார்த்துட்டு வந்து திருப்பி நான் டீஜே பண்ணுவோம் தான் வந்து நிற்பேன் திருப்பி அவங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன் கொஞ்சம் கன்சிடர் பண்ணு இல்லை பரவாயில்ல திரும்பியும் ஒரு லவுண்டு போகும் அது மாதிரி ஃபைனலாக வந்து சரி நான் நடிக்கலன்னா இங்கே என்னை விட மாட்டாங்கன்ற இதுலேயே அவங்க வந்து ஓகே சொன்னாங்க ஸோ ஐம் ஹாப்பி நான் அவங்க கிட்டே சொன்ன ரமன் சார் வந்து அவங்களோட தீம்க்கு வந்து ஒரு சாங்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவங்க போட்டு வச்சிருக்காங்க ஸோ அட்லீஸ்ட் ரீசன் ஐ திங்க் யூ ஷுட் பி வெரி ஹாப்பி இந்த ஸ்கூலும் அண்ட் யோகி பாபு யோகி பாபு வந்து காஸ்ட் பண்ணுறதே வந்து பா படத்தில் யோகி பாபு இருந்தார்ன்னா ஷூட்டிங் அவர் வந்துட்டு போனாவே கலகலன்ட்டு இருக்கும் நான் சொன்ன மாதிரி பாப்பர் இல்லாமல் படம் பார்க்க முடியாத மாதிரி தான் தமிழ் படம் யோகி பாபு இல்லாமல் ஒரு தமிழ் படம் எடுக்க முடியாது ஸோ யோகி பாபு இரு இருந்துட்டு நாங்கள் வந்து ஜாலி பண்ணுறதுக்கே அவர் வந்து காஸ்டிங் பண்ணிக்கலாம் அண்ட் அஃபோர்ஸ் லக்ஷ்மி மேம் மனோ சார் ஜான் கோகன் வியூ வித்யூ வந்து ஒரு ஒரு சீன் தான் வருவாங்க ஆனால் அவங்க நச்சுன்ட்டு ஒன்று பண்ணிட்டு போயிருப்பாங்க ஸோ எனக்கு வந்து ஐ திங்க் காஸ்ட் காதலிக்க நேரமே இல்லை இதில் வந்து அது கதை எழுதுனது வந்து அப்படியே தூக்கி கொண்டு போய் அங்கே நிறுத்தது வந்து என்னோடய காஸ்ட் தான் ஸோ தேங்க்யூ ஆல் வெரி மச் இந்த படம் வந்து நீங்கள் இப்போது ஒரு விஷுவல் பார்க்குறீங்க ஒரு எடிட் பேட்டர்ன் பார்க்குறீங்க இந்த படம் இந்த அளவுக்கு வந்து எனக்கு ரொம்ப திருப்தி கொடுத்துருக்குன்னா இந்த ரெண்டு பேக் போன் தான் சொல்லுவேன் கேம் அவரோட விஜுவல் நீங்கள் படத்தில் பார்க்கும்போது ஐ ஃபீல் ஐ நாட் சீன் தமிழ் ஃபிலிம் லைக் தட் கேமிக் ஃபில் டில் டேட் அட்லீஸ்ட் மேபி இன் ரீசன்ட் டைப்ஸ் ஸோ எனக்கு எனக்கு அவ்வளோ நானே என்ஜாய் பண்ணி அந்த விஜுவல்ஸ் வந்து பார்த்துட்ருக்குறேன் அண்ட் கேம் மிக் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அகேன் நோ ஈகோ சம்டைம்ஸ் அந்த டைரக்டர் அண்ட் கேமராமேன் வந்து ஒன்றா ஜாயின் பண்ணதுக்கு ஒரு ஈகோ இல்லாமல் ஒரு கொலாபரேஷன் பியூட்டிஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகணும் அது எனக்கும் ஏமிப்போ நடந்துச்சு இந்த படத்தில் ஸோ அதனால தான் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த படமே ஃப்ரம் பிகினிங் டு எண்ட் வந்து இட் வாஸ் இட் வாஸ் லவ்லி ஷூட்டிங் டெய்லி காலைல ஐயோ ஸ்கூலுக்கு போகணுமன்றது தான் லைஜ் ஆகிய ஸ்கூலுக்கு போனால் லஞ்ச் கட்டிட்டுன்ற மாதிரி தான் நாங்கள் எல்லாம் மீட் பண்ணுவோம் அண்ட் கிஷோர் சொன்ன மாதிரி அதாவது அந்த எடிட் ரூமில் நாங்கள் ரெண்டு பேரும் நிறையா கத்துக்கிட்டோம்னு நினைக்கிறேன் ஒரு ஃபில்ம் மேக்கிங்னாவே அங்கே நிறையா விஷயம் நாங்கள் கற்றுக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஒரு ஷார்ட்டும் ஒரு ஒரு இதுவும் நிறையா நாங்கள் வந்து சேஞ்ச் பண்ணி பட் இட் வாஸ் இட் வாஸ் அ லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் மீ அண்ட் கிஷோர் அதெல்லாம் சொல்லுவேன் ஸோ அஃப்கோர்ஸ் ப்ரொடக்ஷன் வந்து எல்லாரும் நினச்சிப்பாங்க இது ஏன் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்றது ஆனால் சத்தியமாக அப்படி இல்லை ஒரு ஒன்றுத்துக்கும் நான் அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும் வந்து கேள்வி கேட்பாங்க என்ன இந்த பட்ஜெட் என்ன இந்த வேறு என்ன அப்படின்னு கேள்வி கேட்பாங்க அதுக்கு நான் வந்து ஐ ஐ ஹோப் ஐ வாஸ் லைக் ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர் நீங்கள் அதை வெளியில் அதை ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா எனக்கு வேறு வேறு ப்ரொடக் ப்ரொடக்ஷன் சான்சஸ் கிடைக்கும் ஸோ தேங்க்யூ அஃப்கோர்ஸ் ரமன் சார் பற்றி என்னால் வந்து எவ்வளோ மேட போட்டாலும் பேசிகிட்டே இருப்பேன் நினைக்கிறேன் நான் அவர்கிட்டே வந்து பேசிகிட்டே இருப்பேன் சார் எனக்கு அப்படின்ற போது அவங்க அவர் வந்து சரிம்மா கண்ட்ரோல் செல்ஃப்ன்ற மாதிரி தான் இருப்பார் ஒரு ஒரு பாட்டு போடும்போது நான் அப்படியே வந்து அப்படியே சரி அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பேன் என்னோடய ஃபீலிங்ஸு சூப்பராக பாட்டு ஒரு ஒரு பாட்டுமே வந்து டைம் எடுத்து போட்டு ட்ரை திஸ் அவுட் இட் யூ டோன்ட் லைக் டெல்லுன்னு வேற சொல்லுவார் எனக்கு வந்து எப்படி அவருக்கு பிடிக்கல என் ஃபஸ்ட் ஆல் எப்படி ஒரு ரமான் சார் பாட்டு பிடிக்காமல் இருக்க முடியும் பிடிக்கலனால எப்படி சொல்கிறதுன்ற போது ஒரு பாட்டில் ஒரு எனக்கு சார் இது வந்து கொஞ்சம் அந்த மூடுக்கு செட் ஆகலை சார் அப்படின்னு சொன்னால் அப்படியா சரி ஓகே வேறு போட்டு கொடுத்துர்லான்னு தான் அவர் வந்து அதாவது அதான் அவர் வந்து ஒரு லெஜண்ட் ஆனால் அவருக்கே அவர் தெரியாது அவர் வந்து லெஜெண்டுன்றது தான் ஸோ அதுதான் அவரோட பியூட்டி அவரோட நேச்சரு எனக்கு வந்து ஐ திங்க் ஆல் அபிஷு ஸ்ட்ரை டு பீ லைக் சார் அவ்வளோ அவர் அவ்வளோ ஒரு இதில் இருந்து கூட மோஸ்ட் ஹம்பிள் பர்சன் அவ் எவர் மெட் ஸோ ஐ திங்க் இந்த ப்ராஜெக்டே எங்கள் ட்ரீம் கம் ட்ரூவாக வந்துச்சு எல்லோரும் நீங்கள் நீங்களும் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் தான் நாங்கள் இந்த படம் எடுத்துருக்குறோம் ஸோ தேங்க் யூ வெரி மச் அண்ட் ஹாப்பி பொங்கல் டு எவ்ரி ஒன் அண்ட் அஃப்கோர்ஸ் நம்ம பிஆர் ரோட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு நிறையா வேலை செஞ்சு இந்த படத்தை ஓட வச்சுருவாங்க